இப்போ வந்துட்டு இந்தியா வந்து பாகிஸ்தானை தாக்குறதுக்கு வந்துட்டு OPERATION SINDOOR அப்படின்றத ஒன்று கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த தீவிரவாதம் வந்து முழுமையாக அடக்கப்படுமா?
சிந்தூர் சிந்தூர் ஆப்ரேஷன்னா சிந்தூர்னா நம்ம விற்கக்கூடிய குங்குமம். அதாவது நார்த்தில் சிந்தூர்னா சிந்தூர் விற்பாங்க அவங்க. அதே மாதிரி நம்ம விற்கக்கூடிய குங்குமம், அந்த குங்குமம் வந்து சிவப்பாக இருக்கும், ரத்தத்தோட வழி அப்படின்னு சொல்கிறதோட அந்த குங்குமத்தோட வழியாக சொல்லுவாங்க. அதே நேரத்தில் எப்படி இந்த அப்பாவி மக்கள் இறந்தாங்களோ அந்த மக்கள் இறந்தப்போ ஒரு புதுசாக கல்யாணம் ஆன ஒரு பையன் அந்த வழி அந்த பெண் எப்படி தவிப்பா, தன்னோட வழி வந்து தன்னோட மாங்கல்யத்தை இழந்து தன்னோட குங்குமத்தை இழந்து எப்படி தன்னோட வந்து தவிப்பாலோ அதுக்கான ஆப்ரேஷன்ஸ் தான் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன். இதுதான் மெயினான எக்ஸ்பிளைன். அது இல்லாமல் இந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் மெயினாக எடுத்தீங்கன்னாவே பெண்கள் தான் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க முழுக்க முழுக்க. இந்த ரெண்டு பெண்கள் ஆர்மி இதில் மிகப்பெரிய ஃபோர்ஸ் பண்ணி அந்த ரெண்டு பெண்கள் தான் அந்த ஆர்மியோட ஸ்கெட்ச் பண்ணி எல்லாத்தையுமே வழி பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க அந்த தீவிரவாதிகள் பண்ணக்கூடியது மனசாட்சி இல்லாமல் மனசாட்சி இல்லாத ஒரு நிலைமை. அது இல்லாமல் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த அப்பாவி மக்கள் இறக்க சொல்ல மனது ரீதியாக எவ்வளோ கஷ்டங்கள் அவங்க அனுபவிப்பாங்க. ஒரு பெண் தன் கணவன் இல்லாமல் வாழ்கிறப்போ எப்படி இருக்கும், அவளோட கஷ்டங்கள் எப்படி வரும், அந்த கஷ்டங்கள் எப்படி போகும் அப்படின்றத ஒரு குறிக்கோளாக வச்சு தான் இந்த ஆப்ரேஷனுக்கு பேரே அவங்க சிந்தூர் வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த சிந்தூர் வச்சு அதோட செயல்பாடை பண்ணி முக்கியமாக வந்து இந்த குற்றவாளியாக இருக்கவங்களுக்கும் தீவிரவாதியாக இருக்கணும் மெயினாக ஊடுருவல். ஸோ இந்தியாவில் நிறைய ஊடுருவல்கள் வந்திருக்கக்கூடிய ஆளுங்களை அதை குறிவைத்து தாக்கக்கூடிய தன்மை தான் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்றதை சொல்கிறார். இது முதன்மையான தன்மை. அது இல்லாமல் அப்பாவி மக்கள் இறக்கக்கூடாது பாவம். அப்பாவி மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ நிலையில் வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு ஹாப்பியாக போகக்கூடிய நிலமையில இருக்கவங்க அந்த பெண் காலங்காலமாக கஷ்டப்பட போகுது. அது மனசார நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த பெண் எவ்வளோ கஷ்டப்படும், அந்த பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இறந்தவங்க அத்தனை பேரும் எவ்வளோ கஷ்டம், அந்த ஃபேமிலிகள் எப்படி இது. ஒரு சாதாரண நிலைமையில் இறந்துருந்தால் பரவாயில்ல, ஒரு க ஒரு எல்லாரையும் சேர்ந்து அவங்கள சுட்டு கொல்லக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறப்போ அந்த அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய நிலையை தான் ஒரு முக்கியமான ஒரு பிரகடனமாக பண்ணி இதை செயல் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்கிறார்.